அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம ஒரு கோலா உருண்டை கைமா எப்படி செய்கிறதுங்கிறத வாங்க பார்க்கலாம். அதுக்கு ஒரு பவுலில் நான் 1/2 கிலோ கைமா எடுத்திருக்கேன். உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் போட்டு இப்படி கொஞ்சம் நேரம் ஊற வச்சிங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். தேவையான மசாலா இஞ்சி, பூண்டு, வெங்காயம், மஞ்சத்தூள், பட்டை, ஏலக்காய், கிராம்பு, குருமிளகு, சோம்பு, சீரகம், தேங்காய், பொட்டுக்கடலை, கொத்தமல்லி, புதினா. இதை தேங்காவை வந்து சில பேர் சின்ன ஜாரில் அரைப்பாங்க. இந்த மசாலாவோடையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். ஆனால் பொட்டுக்கடலை மட்டும் நம்ம கடைசியாக தான் சேர்க்க போகிறோம். தேங்காய் சேர்த்து அரைச்சா சேர்த்து அரைச்சிக்கோங்க, இல்லைன்னா தனியாக அரைச்சிக்கோங்க. இன்றைக்கி நான் தனியாக தான் அரைச்சிக்கிறேன். ஃபஸ்ட்டு எல்லா மசாலாவையும் அரைச்சி நல்லா கையில் போட்டு பிசைஞ்சுக்கோங்க. பிசைஞ்சதுக்கப்புறமா கொத்தமல்லி தூவிக்கங்க. நான் அதுக்கப்புறமா தான் தேங்காய் சேர்க்க போகிறேன். தேங்காவும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ண உடனே உங்களுக்கு உப்பு டேஸ்ட் எல்லாம் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா கடைசியாக பொட்டுக்கடலையை நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிடாமல் கொஞ்சம் கொரகொரப்பாக லாஸ்ட் ஸ்டேஜில் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிங்கன்னா அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சாப்பிடும்போது நல்லா பொட்டுக்கடலையை போட்டு அரைச்சிங்கன்னா அது ஒரு நல்ல உருண்டை வடை தட்டுற மாதிரி வந்துடும். அது கொஞ்சம் நேரம் ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சுட்டு நம்ம இப்போ வடைச்சட்டி அடுப்பில் வச்சு நான் கடலெண்ணெய் யூஸ் பண்ண போகிறேன் இன்றைக்கி. கடலெண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒவ்வொரு உருண்டையாக எடுத்து உங்களுக்கு என்ன ஷேப்பில் வேணுமோ, ரவுண்டாக வேணுமா இல்லை தின்னாக வேணுமா அப்படின்னு நீங்கள் உங்களுக்கு என்ன ஷேப்லையோ அந்த ஷேப்பில் போட்டுக்கோங்க. போட்ட உடனே திருப்பிடக்கூடாது, கொஞ்சம் நேரம் வேகணும். வேகினதுக்கப்புறம் ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு எடுத்திங்கன்னா இந்த மாதிரி செம்மையான கோலா உருண்டை ரெடி, கைமா ரெடி. நல்லா புளிக்குழம்புக்கு, காரக்குழம்புக்கு இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டிங்கன்னா செம்ம அருமையாக இருக்கும். வீடியோ பிடிச்சா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.